வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் 363வது பாலை பாடலை கேட்போமே. கன்னி மருப்பின் அண்ணல் நல் ஏறு செங்காற்பதவின் வார் குரல் கரிக்கும் மடக்கண் மரையா நோக்கி வெய்துற்று புல் அரை உகாய் வரிநிழல் வதியும் இன்னா அருஞ்சுரம் இறத்தல் இனிதோ பெரும இன் துணை பிரிந்தே. பாடியவர் செல்லூர் கொற்றன். பிரிவு உணர்த்தப்பட்ட தோழி கிழவர்க்குச் சொல்லியது என்பது துறைக்குறிப்பு ஆகும். கூற்றுக்கு உரியவள் தோழி, கேட்போன் தலைவன். சொற்பொருள்: ஏறு விலங்குகளில் ஆண் பற்றிய பொதுப்பெயர். செங்கால் சிவந்த தண்டு, பதவு அருகம்புல், வார்குரல் நீண்ட கதிர், கரித்தல் கடித்து தின்னுதல், மரை மான் வகை, உகாய் மரம், இறத்தல் கடத்தல். பொருள்: தலைவனே, இன் துணையை பிரிந்து இன்னா அருஞ்சுரம் கடந்து செல்வது சரியா எனக் கேட்கிறாள் தோழி. கன்னி மருப்பையுடைய தலைமைத்தன்மை மிக்க ஏறு சிவந்த தண்டை குச்சியை உடைய அருகம்புல்லின் வளர்ந்த குரலை கரிக்கின்ற மடப்பம் பொருந்திய கண்களை உடைய தன்னுடைய துணையை நோக்கி பெருமூச்சு விடுகிறது. தன் துணையான மறையா அருகம்புல் மேய்வதை பார்த்து பெருமூச்சு விடுகிறது. அவை வெப்பத்தால் பொலிவற்ற அடிப்பகுதி உடைய உகாய் மரத்தின் வரி நிழலில் நிற்கின்றன. வரி நிழல் என்பது நிரம்பா நிழல். மரத்தின் இலைகள் இன்மையால் அது வரி நிழல் ஆயிற்று. அப்படிப்பட்ட வெம்மை மிக்க துன்பம் தரும் கடத்தற்கரிய சுரத்தை இன்னா அரும் சுரம், உன் அன்புக்குரிய துணையை பிரிந்து செல்லுவது சரியா, அது இனிதாகுமா என கேட்கிறாள் தோழி. இன் துணையோடு வாழும் நீ இன்னா அரும் சுரம் சேர நினைப்பது துன்பம் தருவது என்னும் தோழி கூற்று பாடலை மீண்டும் கேட்போமே. கன்னி மருப்பின் அண்ணல் நல் ஏறு செங்காற்பதவின் வார் குரல் கரிக்கும் மடக்கண் மறையா நோக்கி. அண்ணல் நல் ஏறு அருகம்புல்லின் வறட்சி மிக்க பகுதியில் நிற்கின்ற அருகம்புல்லை கரிக்கின்ற தன்னுடைய துணையான மடக்கண் மறையா நோக்கி, துணைமானை நோக்கி, வெய்துற்று துன்பம் மிக உழன்று புல்லரை உகாய் வரிநிழல் வதியும். அருகம்புல்லை மேய்ந்த பிறகு அவை உகாய் மரத்தின் வரி நிழலில் தங்குகின்றன.
அப்படிப்பட்ட இன்னா அரும் சுரம் இறத்தல், இறத்தல் என்பது கடந்து செல்லுதல் என்னும் பொருளை தரும். கொடுமை மிக்க நன்மை பயவாத வெப்பம் மிகுந்த அரும் சுரம் கடந்து செல்வது இனிதா? இன்துணை பிரிந்தே, கடந்து செல்வது மட்டுமல்ல, நீ உன்னுடைய இன் துணையை பிரிந்து செல்லுகின்றாய், அது சரியா என கேட்கின்றாள் தோழி. வரி நிழல் என்பது இழையற்ற கிளையின் நிழல், கோடு கோடாக தெரியும் நிழல், நிரம்பா நிழல் என்பர் உரைகாரர். கோடையின் வெம்மை குறித்து வரி நிழல் என்னும் அடை விவரிக்கிறது. இப்பாடலுள் வரும் ஏறு எருது என்றும் காட்டுப்பசு என்றும் பொருள் உரைப்பர். குறுந்தொகையில் இரண்டு பதிவுகள் உள்ளன. அவை இரண்டும் ஏறு என்பது மானை குறிக்கின்ற பதிவுகள் ஆகும். திரிமருப்பு இரலை அண்ணல் நல்ஏறு அரிமடப் பிணையொடு அல்கு நிழல் அசைஇ வீ ததை வியல் அரில் துஞ்சி பொழுது செல செழும் பயறு கறிக்கும் புன்கண் மாலை. குறுந்தொகையில் உள்ள இரண்டு பதிவுகளுமே மான் குடும்பம் உணவு உண்ணும் முறையை விவரிக்கின்றன. பெண்மான் வரிமரல் சுவைத்ததை வரிமரல் கறிக்கும் மடப்பிணை திரி மருப்பு இரலைய காடு இறந்தோரே என்று மற்றொரு அகப்பாடல் காட்டுகிறது. எனவே இப்பாடலுள் ஏறு என்பது ஆண்மான் என்னும் பொருளிலேயே பொருள் சொல்லப்பட்டுள்ளது. இறத்தல் என்னும் சொல் சங்க இலக்கியம் முழுமைக்கும் இரண்டு பதிவுகள் மட்டுமே உள்ளன. ஒன்று குறுந்தொகையின் இப்பாடலிலும், மற்றொன்று பாலை எயினந்தையார் பாடிய நற்றிணையின் 43வது பாடலிலும். வெம்மை ஆரிடை இறத்தல் நுமக்கே மெய்மலி உவகை ஆகின்று என பதிவுகள் வந்துள்ளன. வரிநிழல் பற்றிய பதிவு குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, நற்றிணை, சிறுபாணாற்றுப்படை, மலைபடுகடாம் ஆகிய நூல்களில் உள்ளன. இப்பாடலுள் கன்னி மருப்பு என்பது கலைமானின் கொம்பின் வடிவ அமைப்பையும், மறை என்பது பெண்மான் என்றும் பொருள் கொள்ளப்பட்டுள்ளது. பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் பற்றிய பாடல் எனினும் உரிப்பொருளால் பாலை, திணையால் முல்லை என இப்பாடலை கொள்ளலாம். இப்பாடலுள் வரும் செங்கோற் பதவு, புல்லறை உகாய் ஆகியவை வண்ணச்சினைச் சொற்கள் ஆகும். மாக்கொடி அருகை போல, புன்கால் உகா போல.